அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 31/12/2025 மார்கழி மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:26. சூரிய லக்னம் தனுசு. சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மந்திரங்கள் ஜெபிப்பதன் மூலம் உங்களுடைய மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணிக்கான உங்களை அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். தாமதங்களை தவிர்க்க இன்றைய நாளை நீங்கள் நன்றாக திட்டமிடுங்கள். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் குடும்பத்தில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சியான நேர்மறை ஆற்றலுடன் காணப்படுவீங்க. நீங்கள் இருப்பதை கொண்டு இன்றும் மகிழ்வாக இருக்க வேண்டும். திறன்பட செயலாற்ற பணிகளை திட்டமிட்டு அட்டவணைப்படுத்த வேண்டியது அவசியம். கவனச்சிதறல்களுக்கு ஆட்படுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சாந்தமான அணுகுமுறை வேண்டும். இது கட்டுப்பாட்டான ஒருவருடைய ஒருவர் மகிழ்ச்சி உணர்வுடன் இருக்க உதவும். பணத்தை கவனமாக கையாள வேணும். ஆடம்பரமான வகையில் பணத்தை நீங்கள் அதிகமாக செலவு செய்யக்கூடாது. சளி இருமல் பாதிப்புகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. நடப்பவைகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நேர்மறை அணுகுமுறை தேவை. பிழைகளின்றி பணியாற்ற சிறிது கூடுதல் கவனம் செலுத்த வேணும். பணிகளை திட்டமிடுங்கள். மனதை ஒருமுகப்படுத்தி பணியாற்றுவதன் மூலம் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும். பணி சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் உங்களுடைய மனதில் இருக்கும். அதை பற்றி நீங்கள் சிந்தித்து கொண்டிருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் அதை பற்றி கலந்தோசிப்பதன் மூலம் அதிலிருந்து விடுபடுவதற்கு வழி கிடைக்கும். இது அதிக அளவில் செலவுகள் காணக்கூடியதாகும். உங்களுடைய செலவுகளை கண்காணிப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்கள் தந்தையின் சிறிது அளவிலான உடல்நல உபாதைகளுக்கு நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் மிகவும் சிந்தித்து கவனம் காண்பீங்க.
எல்லோரிடத்திலுமே இருப்பது இயல்பு. இன்று மிகவும் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை புகழ் தரும் பலன்கள் காத்திருக்கின்றது. உங்களுடைய பணிக்கு கிடைத்த அங்கீகாரம் உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு மிகவும் ஏற்றமான ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் உங்களது சமநிலையான அணுகுமுறை மூலம் இது சாத்தியமாகும். பண வரவு அதிகமாக காணக்கூடியதாகும். உங்களுடைய தேவைகளை செலவழிக்க போதிய பணம் உங்களிடம் இருக்கு. திடமாக வைத்திருப்பதற்கு தேவையான பலத்தை நீங்கள் பெறலாம். பாடல்கள் கேட்பதன் மூலம் சிறந்த முறையில் நீங்கள் உணர்வீங்க. சிம்மம் ராசி நண்பர்களே, கூடுதலான பலன்களை பெறுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு திட்டமிடுங்கள். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். உங்களுடைய பணியில முன்னேற்றம் காணக்கூடியதாகும். மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் மிகுந்த அன்பை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள இது உதவும். கடின உழைப்பிற்கு உங்களுடைய உயர்வு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய உங்களுடைய சேமிப்பு திறன் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று மன அழுத்தத்துடன் காணப்படுவீங்க. சிறந்த பாடல் மற்றும் சிறந்த திரைப்படங்கள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய வகையில் இருக்குது. பணி சுமை அதிகரித்து கொண்டே போகும். எனவே பணிகளை திட்டமிட்டு அதன்படி செயலாற்றுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் துணை இடத்துல அணுகுமுறையில் விஷயங்களை நீங்கள் எளிதாக்குவீங்க. பிறருடன் இயன்ற அளவு மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பணத்தை பொறுத்தவரை கட்டுப்பாட்டுடன் சாத்தியப்படும். கையிருப்பு பணத்தை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. தலைவலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உங்களுடைய கவனத்தை நீங்கள் மகிழ்ச்சியின் பக்கம் திசை திருப்ப முடியும். இது அவசியம் தேவை. இன்று கூலாக இருக்க வேண்டியது அவசியம். பணியில் உங்களுடைய திறமைகளை நிரூபிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய முயற்சிக்கான பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக நீங்கள் மிகுந்த உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டியது அவசியம். இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். எனவே உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தொண்டை எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளுமையான உணவுகளை தவிர்க்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, சிறந்த முன்னேற்றமான ஒரு நாள். உங்களின் பரந்த பார்வை இன்றைய நாளை சிறந்ததாக்கும். தடைகளை தகர்த்தெறிவீங்க. மிகவும் உண்மையாக நீங்கள் பணியாற்றுவீங்க. மனமாற செய்யும் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடித்து கொடுத்து மேலதிகாரிகளின் ஆதரவையும் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் மிகவும் நேர்மையாக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிக்க இது உதவும். பண வரவு அதிகமாக காணக்கூடியதாகும். வங்கியில் கணிசமான இருப்பை உங்களால் பராமரிக்க முடியும்.
ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்கு. யோகா முறையாக நீங்கள் மேற்கொள்வதன் மூலம் சிறந்த ஒரு பலன்களை பெறலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான ஒரு நாள். இன்று ஆற்றலும் உற்சாகமும் காணப்படும். இதன் மூலம் உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கக்கூடியதாகும். எல்லா விதத்திலுமே நீங்கள் சிறந்த செழிப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். பணிக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. வேலைகளை அனுபவித்து நீங்கள் செய்வீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு அன்பை நீங்கள் பராமரிப்பீங்க. இது உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள உதவும். பணவரவு அதிக அளவில் காணப்படுகிறது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக, மகிழ்ச்சி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, உங்களை நீங்களே உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்க்க வேண்டும். வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் மன அழுத்தங்களை நீங்கள் குறைக்கலாம். பணி சுமை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய பணிகளை நீங்கள் நன்றாக திட்டமிட வேண்டும். முறையாக அட்டவணையிட்டு செயலாற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நீங்கள் நடந்து கொள்வதை தவிருங்கள். உங்களுக்கு உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய இது உதவும். போதிய அளவு பணம் மட்டுமே வைத்திருப்பீங்க. அதிக அளவில் பணம் செலவழிப்பதை தவிர்க்க வேண்டும். அத்தியாவசியமான தேவைகளுக்கு மட்டுமே செலவழியுங்கள். நேர்மறையான எண்ணங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை மன அமைதியை தரக்கூடியதாகும். தியானம் மூலமாக உங்களுக்கு அமைதி கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் சில குழப்பங்கள் காணப்படலாம். பிரார்த்தனை அல்லது தெய்வீக பாடல்கள் கேட்பதில் உங்களுடைய கவனத்தை நீங்கள் செலுத்துவதன் மூலம் ஆறுதல் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை கடினமான சவால்களை நீங்கள் சந்திக்கலாம். பணிகளில் முதலிடத்தில் அடைவதற்கு உயர்ந்த வகையில் திட்டமிட வேண்டும். வேலையில் உண்டான பதட்டத்தை நீங்கள் உங்கள் துணையிடத்தில் காட்டாதீங்க. அவ்வாறு இருப்பது உறவுக்கு நல்லது. வரவு செலவு உங்களுக்கு சேர்ந்து கொண்டே காணப்படும். உங்கள் குடும்ப நலனுக்காக பணத்தை நீங்கள் அதிக அளவில் செலவு செய்வீங்க. செரிமான கோளாறுகள், கால்வலி போன்ற உபாதைகள் ஏற்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சத்தான உணவை மேற்கொள்ள பழகி கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, நீங்கள் நினைத்த செயல்களை குறித்த நேரத்தில் முடிக்க அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நாள். உங்களுடைய மன முகத்தில் காணப்படும் உற்சாகம் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். அது மட்டும் இல்லாமல் திறமையான பணிக்கான பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் உண்மையாக நீங்கள் இருப்பீங்க மற்றும் உங்களுடைய செயல்களில் அதனை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க.
இது உங்கள் துணையிடத்தில் நிறைவான நல்லுறவுக்கு வழிவகுக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு நீங்கள் வசதியாக இருப்பீங்க. கூடுதல் சேமிப்பதற்காக அதிக வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் காணப்படுவீங்க. முறையான யோகா செய்வதன் மூலம் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.